பாரம்பரிய அரிசி வகைகள் நிறைய இருக்குது. அதில் இப்போது நாம் 2-3 அரிசி வகைகள் பற்றி பார்த்தாச்சு. அந்த வகையில் இன்றைக்கி நாம் தெரிஞ்சுக்க போகிற அரிசியின் பேர் காட்டுயானம். இந்த காட்டுயானம் அப்படிங்கிற அரிசி நமக்கு பெரிய வகையில் உதவி பண்ணுது. அதனுடைய பயன்கள் என்ன, நம்ம உடம்புக்கு அது கொடுக்கக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Thaen Mittai YouTube channel. காட்டுயானம் அப்படிங்கிறது பாரம்பரிய சிவப்பு அரிசி வகையில் ரொம்பவே முக்கியமானது. இந்த அரிசிக்கு காட்டுயானம் அப்படிங்கிற அந்த பேர் வர காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த அரிசி விளையக்கூடிய நெல் வயலில் யானை நின்றால் கூட அதுவே மறையக்கூடிய அளவுக்கு அதனுடைய நெற்கதிர்கள் உயரமாக வளருமா. இது மற்ற நெல் ரகங்களை விடவும் சுமார் 150 நாட்கள் அதிகமாக விளையக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா இதில் எவ்வளவு சத்துக்கள் இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. இந்த காட்டுயானம் அரிசியில் அதிக அளவில் கால்சியம் இருக்குது, புரதச்சத்து, மெக்னீசியம், நார்ச்சத்து, vitamin, minerals, anthocyanin and polyphenols போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைய இருக்குது. இவ்வளவு சத்துக்கள் கொண்ட இந்த அரிசியை சாப்பிடும்போது காட்டு யானைக்கான பலம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. காட்டுயானம் அரிசியால் கிடைக்கிற பயன்கள் நிறைய இருக்குது. அதில் நம்ம வரிசையாக பார்க்கலாம். இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்தும். பொதுவாக இரத்தத்தில் சர்க்கரையின் அளவு கட்டுப்பாட்டுடன் இருக்க குறைந்த கிளைசிமிக் இண்டெக்ஸ் உள்ள உணவுகளையும் நார்ச்சத்து அதிகமாக உள்ள உணவுகளையும் எடுத்துக்கொள்றது நல்லது. அந்த வகையில் காட்டுயானம் அரிசி ஒரு சிறந்த தேர்வாக இருக்கும். இந்த அரிசியில் இருக்கும் கிளைசிமிக் இண்டெக்ஸ் 47, அதாவது 47% என்பதனால் சர்க்கரை நோயாளிகள் தாராளமாக இதை எடுத்துக்கலாம். மேலும் இதிலுள்ள அமைலோஸ் உணவின் மூலமாக வரும் குளுக்கோஸ் இரத்தத்தில் சர்க்கரையாக மாறக்கூடிய வேகத்தை குறைக்கும். இதனால் இரத்தத்தில் உள்ள சர்க்கரையை நாம் நன்கு கட்டுப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. எலும்புகளை பலப்படுத்தும். அரிசி உணவுகளில் கார்போஹைட்ரேட் அதிகம் இருப்பதாக நமக்கு தெரியும். ஆனால் எலும்பை பலப்படுத்தக்கூடிய கால்சியம் அதிகம் நிறைந்தது இந்த காட்டுயானம் அரிசி. இது புதிய எலும்பு செல்கள் உருவாக்க காரணமாக இருப்பதோடு மட்டுமல்லாமல் எலும்புகளை பலப்படுத்தவும் உதவி செய்யுது. அதனால இது வளரும் குழந்தைகளுக்கு மிகவும் ஏற்றது. அனீமியாவை குணமாக்கும். அதாவது இரத்தத்தில் இரும்பு சத்து குறைவாக இருக்கிறதுக்கு பேரு தான் அனீமியா. இதனால தான் நமக்கு இரும்பு சத்து குறைபாடு ஏற்பட்டு அனீமியா ஏற்படுது. காட்டுயானம் அரிசியில் 100 கிராம் அரிசியில் 1.9 மில்லிகிராம் இரும்பு சத்து இருக்கு. சிவப்பு அணுக்களின் உற்பத்தியை தூண்டக்கூடிய விட்டமின் B9 இதில் அதிகமாக இருக்குது. அதனால் தொடர்ந்து நாம் இந்த காட்டுயானம் அரிசியை சாப்பிட்டு வர்றதுனால நமக்கு ஏற்படக்கூடிய இரத்த சோகை முழுவதுமாக தடுக்கப்படுது.
செரிமான மண்டலத்தை பலப்படுத்தும். மற்ற அரிசிகளை விட அதிக நார்ச்சத்து இந்த காட்டுயானம் அரிசியில் இருக்குது. இது வயிற்றில் உள்ள ப்ரோபயாட்டிக்ஸ் பாக்டீரியாவிற்கு சிறந்த உணவாக இருக்கிறது மட்டுமல்லாமல் அதன் வளர்ச்சியையும் அதிகப்படுத்துது. இதனால் குடல் சார்ந்த பிரச்சனைகள் சரி செய்து ஒட்டுமொத்த குடல் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துது. காட்டுயானம் அரிசியில் குளூட்டன் ஃப்ரீ அப்படிங்கிறதுனால குளூட்டன் அலர்ஜி இருப்பவங்க கூட தாராளமாக இந்த அரிசியை சாப்பிடலாம், எந்த பிரச்சனையும் இருக்காது. மாரடைப்பை தடுக்கும். இதய இரத்த குழாய்களில் இன்ஃப்ளமேஷன் ஏற்படுவதும் கெட்ட கொழுப்புகள் படிந்து அடைப்பை ஏற்படுத்துவதுமே ஹார்ட் அட்டாக் அப்படின்றது நாம் எல்லாருக்குமே தெரியும். இதை தடுக்கும் ஆற்றல் இந்த காட்டுயானம் அரிசிக்கு இருக்குது. இந்த அரிசியில் உள்ள சிவப்பு நிறத்திற்கு ஆந்தோசைனின் எனும் ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகளே காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. இதில் உள்ள அதிகப்படியான நார்ச்சத்து இரத்தத்தில் உள்ள கெட்ட கொழுப்பை குறைக்குது. இதனால் இரத்த குழாயில் ஏற்படும் அடைப்புகள் தடுக்கப்பட்டு மாரடைப்பு வராமல் நம்மளை பாதுகாக்குது. இத்தனை சத்துக்கள் நிறைந்த காட்டுயானம் அரிசியை தினமும் நாம் உணவில் எடுத்துகிட்டு வர்றதுனால நாம் நம்மளோட ஆரோக்கியத்தை பாதுகாக்க முடியும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இதே மாதிரி பயனுள்ள பாரம்பரிய அரிசி வகைகள் நிறைய நம்ம 2-3 வீடியோவாக போட்டிருக்கோம். அதுவும் வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். அப்படியே உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அங்கே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் உடனுக்குடனே நம்மளுடைய வீடியோக்கள் உங்களுக்கு தெரிய வரும். நன்றி, வணக்கம்.